ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசின ச தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு மிகப்பெரிய நில சுவாந்தார். ஆனால் அவருக்கு கிடைக்க வேண்டிய குடும்ப சொத்து இது வரைக்கும் எதுவும் கிடைக்கல. அதே போல் அவருக்கு என்ன தான் ஃபேமிலி சொத்து கிடைக்காட்டி கூட அவர் தன்னுடைய ஹார்ட் ஒர்க்கால் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கார். ஒரு மிகப்பெரிய அரசாங்க அதிகாரி ஆகி ரிட்டையர்ட் ஆன பிறகும் மெட்டல் பிஸ்னஸ் பண்ணி, ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் பண்ணி பல தொழில்கள் செஞ்சு ஓரளவு சமூகத்தில் மிகப்பெரிய விஐபியாக இருக்கார். இதற்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு எம் ஷேப் ஃபார்மேஷனுக்கு பாருங்கள். அதே போல் உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிருக்கு. அதே போல் சூரிய மெட்டில் முக்கோணம் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். அதே போல் உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிருக்கிறது மாத்திரம் இல்லாமல் அவருடைய ரிஸ்டில் மணிக்கட்டில் 3 ரேகைகள் ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, கங்கண ரேகைன்னு சொல்லுவோம். கங்கண ரேகையின் முதல் ரேகை அவருக்கு இருக்கக்கூடிய வாழ்நாளுடைய ஏர்னிங் கெப்பாசிட்டியை சொல்லுது. ரெண்டாவது, அந்த ஏர்னிங் பண்ண பணத்தை அவர் மல்டிபிள் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுது. வெறும் பணம் மட்டும் இருந்தால் போதுமா? அவருக்கு ஆயில் வேணுமா வேணாமா? கட்டாயம் அவருக்கு ஆயில் வேணும். அவருக்கு மாத்திரமல்ல, ஆயில் இருந்தால் தான் நம்ம எதையுமே அனுபவிக்க முடியும். அந்த ஆயில் அவருக்கு நீடிச்சிருக்கு அப்படின்றத மூணாவது இருக்கக்கூடிய கங்கண ரேகையினுடைய அடிப்பகுதி ரேகையை உணர்த்துது. ஸோ கங்கண ரேகை ஒருவருடைய வாழ்நாளுடைய சம்பாதிக்கும் திறமை, சேர்த்து வைக்கும் திறமை, அவங்களுடைய ஆயுட்காலம் இதை சொல்லுது. அதே போல் சூரியமேட்டில் இருக்கக்கூடிய முக்கோணம், இவர் சிறந்த அரசாங்க அதிகாரி, அரசாங்க சம்மந்தமாக வருமானம் வாழ்நாள் ஃபுல்லும் இருக்குது. அரசாங்கத்தினுடைய பென்ஷன், அதாவது இவர் ஒர்க் பண்ணும்போது நல்ல பெரிய சம்பளத்தில் தான் இருந்தார். அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு தன்னுடைய 58 ஏஜில் ரிட்டையர்டு ஆன பிறகு மந்த்லி இன்கம் இவருக்கு வந்துட்டுருக்கு பென்ஷன்ற அந்த மெத்தடில். அதை தான் இந்த சூரியமேட்டில் இருக்கக்கூடிய முக்கோணம் சொல்லுது. அதே மாதிரி உள்ளங்கையில் இருக்கக்கூடிய முக்கோணம் இவர் வந்து நிறைய ப்ராப்பர்ட்டி சேர்த்து வச்சிருக்கார் அப்படின்னு சொல்லுது. இவர் ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு கட்டி வாடகைக்கு விடுறாரு, அதனாலே அவருக்கு இன்கம் வருது. வீடுனா வீடு மாத்திரமில்லை, ரெசிடென்ஷியல் ஹவுஸ் மாத்திரம் இல்லாமல் அதில் நிறைய ஷாப், நிறைய கடைகளுக்கு வாடகைக்கு தன்னுடைய வீட்டை வச்சிருக்கிறார். அதாவது கடைகள் நடத்துறதுக்கு ஏதுவான, ஷாப் நடத்துறதுக்கு ஏதுவான கிரவுண்ட் ஃப்ளோரில் நிறைய ஃப்ளாட் இருக்குது. அதாவது நிறைய ரூம்ஸ், நிறைய அறைகள் இருக்குது. அதை வந்து கடை நடத்துறதுக்கும் விட்டு வச்சுருக்காரு. ஸோ அதன் மூலமாக அவருக்கு நிறைய இன்கம் இருக்குது. அதே போல் அவருக்கு அவருடைய பூர்வீக சொத்துக்கள் இது வரைக்கும் பெரிய அளவில் கிடைக்கல. அதை தான் செவ்வாய் மேட்டில் இருக்கிற குறுக்கு ரேகைகள் சொல்லுது. அவருடைய தாத்தா பாட்டி காலத்தில் என்னுடைய சொத்து 500 ஏக்கர் மேலவாம். அதுவும் போரூர் பகுதி, ஐயப்பந்தாங்கல் தாண்டி அந்த ஏரியாவில் 500 ஏக்கர் மேலே அவருடைய தாத்தா காலத்து ப்ராப்பர்ட்டி இருந்திருக்கு. ஆனால் வந்து அவருடைய ரிலேட்டிவ்ஸ் மொத்தமாக ஆட்டையை போட்டுட்டாங்களாம். பொதுவாகவே கீழ் சுயமேட்டில் நிறைய குறுக்கு ரேகை இருந்தால் அது வந்து வில்லங்க ரேகை, தொல்லை ரேகை, பிரச்சனைக்குரிய ரேகையாக தான் இருக்குது. அது இந்த செவ்வாய் மேட்டினுடைய சுபத்துவத்தை குறைக்குது. அதுக்கு பரிகாரமாக செவ்வாய் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரமாக்கிய உன் வீரத்தச்சாத்மகே விக்ன அசைதிமகி தன்னும் மங்கள் புருஷோத்தத்துன்னு சொல்லிட்டு செவ்வாய் பகவானுக்குரிய கடவுளாகிய முருகப்பெருமானை ரெகுலராக வணங்கணும். மாதத்தில் ஒரு நாளாவது முருகப்பெருமான் கோயில் போயிட்டு வரணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு ஒருவேளை வெஜிடேரியன் உணவை அன்னதானமாக பண்ணால் ஓரளவு இந்த நிலபுலம் சம்மந்தமாக இருக்கக்கூடிய தகராறுகள், பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள், பூர்வீக சொத்துக்கள் எதுவும் கிடைக்க பெறாமல் இருக்கிறது. பொதுவாக செவ்வாய் ராகு சேர்ந்துருந்தால் அவங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்கிறதில்ல. சொத்து இருந்தாலும் வேறு யாராவது ஆட்டை போட்டுருவாங்க, அவங்க ரிலேட்டிவ்ஸ் பிடுங்கிட்டு போயிடுவாங்க, அவங்க அண்ணன் யாராவது பிடுங்கிட்டு போயிடுவாங்க, இவங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அப்படிப்பட்டவங்க காளிகா தேவிக்கு எலுமிச்சை பழமாலை சாத்தி நெய் விளக்கேற்றி உங்களுடைய சொத்துக்களை யார் ஏமாத்துனாங்களோ அவங்களுடைய பேரை சொல்லி அம்பாள்கிட்ட நீங்கள் முறையிட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சொத்து, நியாயமான ஷேர், நியாயமான நிலவலம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அம்பாளுடைய அருளாசையால் வழி செய்வாங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம், தான தர்மம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பண்ணுறது இது மாதிரி கீழ் செவ்வாய்மேட்டில் குறுக்கு ரேகையில் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு மிக சிறப்பு. அதே போல் ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிற குருமேட்டில் திரிசூல குறி இருந்தால் அது கடவுளுடைய அருளாசை குறிக்கும், 3 விதமான வருமானத்தையும் குறிக்கும், நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணக்கூடிய அமைப்பை குறிக்கும். சேரிட்டி ஆரம்பித்து அதன் மூலம் பல பேருக்கு கல்வி உதவி, உணவு உதவி, ஆடைகள் உதவி, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கிறது, ஹாஸ்பிட்டல் செலவு தேவைப்படுறவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு செஞ்சு வைக்கிறது, அதாவது மருத்துவ உதவி செய்கிறது, இது மாதிரிலாம் நிறைய தான தர்மம் பண்ணக்கூடிய அமைப்பு, அற்புதமான இறைப்பணி மற்றும் பொது சேவை குறிக்கூடிய அமைப்பு இது. ஸோ இந்த ரேகை இவருக்கு இருக்கிறதால இவர் நிறைய பேருக்கு தான தர்மம், நிறைய இறைப்பணி, இறை துண்டு, இறைவன் பேர் சொல்லி நிறைய பேருக்கு தான தர்மம்லாம் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட சுபத்துவமான ஒரு ரேகை தான் திரிசூலக்குறி. இந்த திரிசூலக்குறி உங்களுக்கு இருந்தால் நீங்களும் நிறைய தான தர்மம், சேவை மனப்பான்மை உடையவராக இருப்பீங்க. அது வந்து உங்களது பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணியத்தை அதிகரிக்கும். உங்களது அடுத்த ஜென்மாவில் உங்களுக்கு மிக சிறப்பான வாழ்க்கை அமையும். ஏன்னா இந்த ஜென்மாவில் நீங்கள் பண்ணுற புண்ணியங்கள் வந்து உடனடியாக உங்களுக்கு வராது. அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. சில பேர் தான் சொல்கிறாங்க, நான் எவ்வளோ தான் தானம் பண்ணுறேன், தான தர்மம் பண்ணியிருக்கேன், எந்த பலனும் எனக்கு இல்லைப்பா, நான் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, உடனடியாக எதையுமே அறுவடை பண்ண முடியாது, எதுக்குமே காலகட்டம் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த ஜென்மாவில் நீங்கள் செய்கிற புண்ணியத்தினுடைய பெரும்பகுதி நீங்கள் அடுத்த ஜென்மாவில் தான் அனுபவிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதுதான் இயற்கையினுடைய விதி. ஸோ நான் வந்து எவ்வளோ தான தர்மம் பண்ணிட்டேன், அன்னதானம் பண்ணிட்டேன், இறை பணி இறை தொண்டு செய்கிறேன், எனக்கு ஒன்றுமே நல்லா நடக்க மாட்டேது அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. போன ஜென்மாவினுடைய நற்பலன்களை அல்லது தீய பலன்களை இந்த ஜென்மாவில் நம்ம எல்லாம் அனுபவிக்கிறோம். இந்த ஜென்மாவில் நம்ம பண்ணுற அனைத்து நல்ல பலனை அல்லது தீய பலனை, கர்ம பலனை அடுத்த ஜென்மாவில் தான் நம்ம அனுபவிக்க முடியும். ஆனால் ஒரு 20 to 25% இந்த ஜென்மத்தில் செய்கிற புண்ணியத்துக்கு ஏற்ப நமது ஆயுள் அதிகரிக்கும், நமக்கு ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் ஏற்படும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா இப்போ நம்ம பண்ணுற புண்ணியத்தினுடைய பெரும்பகுதி அடுத்த ஜென்மாவில் கிடைக்கினாலும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இப்போவே வாழும்போதே இந்த ஜென்மாவிலே நமக்கு கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இவருக்கு சந்திரமேட்டில் முக்கோணம் போன்ற ஒரு ஷேப், பாதி முக்கோணம் போன்ற ஒரு ஷேப் இருக்கிறதால நிறைய ட்ராவல் பண்ணியிருக்காரு. உணவு சம்மந்தமான யோகத்தை பெற்றவர், உணவை ரசித்து உண்ணக்கூடிய யோகம், நிறைய பிரயாணம் பண்ணியிருக்காரு. அதே போல் இவரது ஆயில் ரேகைக்கு இணையாக ஒரு ரேகை வருது பாருங்கள், அது பாதியிலே கட்டாகுது பாருங்கள். இது வந்து என்ன சொல்லுதுன்னா, இவரது மனைவி ஒரு குறிப்பிட்ட ஏஜ் இளமையில் வந்து இளமை காலத்திலே கிட்டத்தட்ட இவருடைய 42 வயசுலேயே இவரது மனைவி இவரை விட்டு பிரிச்சுட்டாங்க, அதாவது டெத் ஆகிட்டாங்க. அதாவது இது மாதிரி ஒரு ஷார்ட்டான ஒரு இணை ரேகை, ஒரு சிஸ்டர் லைன், ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் லைன் வந்தால் என்னென்னா பாதியில் வந்து பாதியிலே போயிடுற மாதிரி ஒரு அமைப்பு. இது வந்து ஒய்ஃபு மட்டும் குறிக்காது, நட்பையும் குறிக்கும். ஒரு நல்ல ஃப்ரெண்டு அமைவாங்க, பாதியிலே அந்த நண்பர் கோச்சிட்டு போயிடுவார். அப்படியெல்லாம் ஒரு ஒய்ஃப் வருவாங்க, பாதியிலே அவங்க கோச்சிட்டு போயிடுவாங்க, இல்லை உடம்பு சரியில்லாமல் தனியாக போயிடுவாங்க, இல்லை டிவோர்ஸ் ஆகிடுவாங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் பிரிவு நிலை ஏற்படும். அதைத்தான் இந்த ஷார்ட் சிஸ்டர் லைன் சொல்லுது. அதே போல் இவருக்கு நீண்ட புதன் ரேகை இருக்கிறதால சிறந்த வியாபார தந்திரம், சிறந்த தொழில் சார்ந்த யோகத்தை உடையவர். இவர் வந்து ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு. பொருளை கைமாற்றி வர்றது, அதாவது இரும்பு, ஜிங்கு, அலுமினியம், இது மாதிரி மெட்டல் சம்மந்தமாக உலோக பொருட்களை அதனுடைய உலோகத்தினுடைய கழிவுகள் இருக்குல்ல, ஃபேக்ட்ரியிலேருந்து கட் பண்ணி போடப்பட்ட உலோகங்கள், அதெல்லாம் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இப்படி பண்ணி நிறைய பணம் சம்பாதிச்சிருக்காரு. அதே மாதிரி சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய இந்த ரேகைகள் என்ன சொல்லுதுன்னா, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், நிறைய ஷேர் வாங்கியிருக்காரு, அது நல்ல ப்ராஃபிட் தந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இது மாதிரி ரேகை அமைப்பு இருந்ததுன்னா நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் டெஃபினட்டாக அடைவீங்க. கடவுளுடைய அருளாசி உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.